தேங்காய் வியாபாரி ஒருத்தர் ஊர்ல போயிட்டு தேங்காய் விற்கலான்னு சொல்லிட்டு அவரோட மாட்டு வண்டியில தேங்காய்களை ஏத்திக்கிட்டு ஸ்பீடா போயிட்டு இருந்தாரு. அவர் போயிட்டு இருக்கும்போது ரோடு ரெண்டு வழியா பிரிஞ்சுது. அந்த ரெண்டு ரோட்ல எந்த வழியா போனா ஊரு வரும்னு தெரியாம நின்னுட்டு இருந்தாரு. அந்த வழியா ஒரு சின்ன பையன் வந்தான். அவன் கிட்ட இந்த வழியா போனா ஊர் வருமான்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பையனும் வருமேன்னு சொன்னான். போய் சேர எவ்வளவு மணி நேரம் ஆகும்னு கேட்டாரு. ஸ்லோவா போனா பத்து நிமிஷத்துல போயிடலாம், ஸ்பீடா போனா அரை மணி நேரம் ஆகும்னு சொன்னான். அதுக்கு அவரு கோவப்பட்டு என்ன கிண்டலா, ஸ்பீடா போனா எப்படி டைம் அதிகமாகும்னு கேட்டாரு. அதுக்கு அந்த சின்ன பையனும் போய் தான் பாருங்களேன்னு சொன்னான். அவரும் வண்டியை ஸ்பீடா ஓட்டிட்டு போனாரு. கொஞ்ச தூரம் போனதும் அந்த ரோடு ஃபுல்லா கல்லெல்லாம் கொட்டி இருந்துச்சு. அவரு வண்டியை ஸ்பீடா ஓட்டிட்டு வந்ததுனால வண்டி தடுமாறி கவிழ்ந்துருச்சு. தேங்காய் எல்லாமே சிதறி போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் கீழே இறங்கி வண்டியை நிமிர்த்தி சிதறின தேங்காய் எல்லாம் பொறுக்கி வைக்கவே அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு. அப்போதான் அவருக்கு புரிஞ்சுது அந்த பையன் சொன்ன வார்த்தை.